அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது ஆடிப்பெருக்கு விழா தோன்றியது எப்படி என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பூமியில் உதயமான ஒவ்வொரு உயிர்களுக்கும் முக்கியமான நாள் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த உயிர்களை அனைத்தையும் உடன் வைத்திருப்பது நீர் மட்டுமே. இந்த புண்ணிய நீர் அதற்கு மரியாதை செலுத்தும் விதமாக பரம்பொருள் இந்த உலகத்தில் தாங்கி கொண்டிருக்கின்ற பூமாதேவி அவர்களில் இருந்து உற்பத்தியாகிறது இந்த நீரானது. அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருடமும் ஆடி 18ஆம் தேதி கொண்டாடப்படுவதுதான் இந்த ஆடிப்பெருக்கு ஆகும். கண்ணில் தென்பட்ட அனைத்து இடங்களிலும் வறட்சி அதிகமாகி இருந்து அனைத்து உயிர்களும் மடிந்து அனைத்து விவசாயிகளின் கண்களில் கண்ணீர் வடிந்து பெரும் உயிர் பலிக்கு ஆளாகி நின்றனர். அப்படி ஒவ்வொரு வருடமும் ஏற்பட்ட அந்த சோக நினைவுகளில் இந்த ஆடி மாதம் வந்ததும் மக்கள் அனைவருக்கும் ஒரு உயிர் கொடுத்த தன்னம்பிக்கை கொண்ட மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. இப்படி மக்கள் இதைத்தான் அனைத்து பயிர்களும் கருகி போய் கால்நடை அனைத்தும் அழிந்து போய் உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து போகும் நிலையை கண்ட சிவபெருமான் அவர்கள் அங்கே இருந்த நீரின் முக்கியமான தெய்வங்களான பூமாதேவி அவர்களையும் வருண பகவான் அவர்களையும் தம் ஞான சக்தியால் நேரில் வரவழைத்து, பூமியில் உள்ள மக்கள் அனைவரையும் பாருங்கள், மிகுந்த கஷ்டங்களுக்கு உள்ளாகி சிரமத்திற்கும் உள்ளாகி கடுமையான வறட்சி ஏற்பட்டு தினசரி குடிப்பதற்கு நீர் இல்லாமல் தாகத்தால் செத்து மடிகின்றனர். எவ்வளவு காலம்தான் இதுபோல செயல்கள் நடக்கும், மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது பற்றி எனக்கு மிகவும் கவலையாக உள்ளது. எனவே இது போன்ற சூழலில் இருந்து மறுபடியும் மக்களுக்கு ஏற்படக்கூடாது. இறைவனை முழுமூச்சாக மக்கள் அனைவரும் நினைத்து, குறிப்பாக விவசாயிகள் அனைவரும் ஒவ்வொரு முறையும் விளையும் கதிர்மணிகளை இறைவனுக்காக பயன்படுத்துகின்றனர். அப்படி அந்த கதிர்மணிகள் இல்லாத அவர்களை பார்க்கும் நிலை எனக்கு மிகவும் பரிதாபமாக உள்ளது. எனவே வருண பகவானான நீங்கள் இந்த பூமி வறண்டு கிடக்கின்ற அனைத்து நதிகளையும் வெள்ளப்பெருக்காய் மாற்றி இந்த பூமியில் உள்ள அனைத்து மனித உயிரினங்களையும் மனிதர்கள் அனைவரையும் காப்பாற்றும் பொறுப்பு உங்களது. நீங்கள் பூமியில் எடுத்து பூமியின் மேற்பரப்பில் உள்ள அந்த வறட்சியை தாகத்தை தீர்த்து அதை ஒரு முழுக்க முழுக்க தண்ணீர் அனைத்தும் எட்டு திக்கும் பரவ செய்யுங்கள். மக்கள் கண்பட்ட இடத்தில் எல்லாம் நீர்நிலைகள் உருவாக வேண்டும், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட வேண்டும். இதை நீங்கள் முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் இருந்து இந்த செயல்களை நீங்கள் செய்து வர வேண்டும் என்று சிவபெருமான் அவர்கள் கட்டளையிடுகிறார் என உத்தரவும் இடுகிறார். மக்கள் படும் துயரங்களை வருண பகவான் அவர்கள் பார்த்த பார்வையில் அவரின் கண்களில் வழிந்து ஓடிய கண்ணீரானது ஆறாய் பெருக்கெடுத்து குடகுமலையில் ஊற்றெடுத்து காவிரி தாயாய் நம் தமிழ்நாட்டில் உள்நுழைகிறது. அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கும் ஒரு தாயாக இருந்து விவசாயிகளின் தோழனாகவும் உயிர்களின் உறைவிடமாகவும் நீரின் ஆதாரமாக விளங்குகிறது. சிவபெருமானின் ஆணைப்படி அனைத்து பகுதிகளிலும் நீர் பெருக்கெடுத்து ஓடியது இந்த ஆடி மாதத்தில் தான். அதனால்தான் ஒவ்வொரு ஆடி மாதத்திலும் எப்போதும் வற்றிக்கொண்டே இருந்த இந்த நீர்நிலைகள் கூட இந்த ஆடி மாதத்தில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் நிலைக்கு பரம்பொருள் அவர்கள் வரம் கொடுத்து உள்ளார். குறிப்பாக இந்த ஆடிப்பெருக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டின் பெரிய சிறப்பினை பெற்ற ஒரு சிறப்பு திருவிழாவாகும். ஒவ்வொரு அணைக்கட்டிலும் ஓய்வெடுத்து இங்கு வறண்டு கிடக்கின்ற புதர் பூண்டு செடிகள் எல்லாம் உயிர்ப்பித்து விவசாயிகளுக்காக உயிரோட்டம் கொடுத்து அவர்கள் விளைவித்த அனைத்து பயிர்களையும் நன்கு வளரச் செய்து அவர்களின் விவசாயத்தையும் விவசாயிகளின் கண்ணில் ஆனந்த நீரையும் பெருக்கெடுத்த ஓடச் செய்த நாள் தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள். இப்படித்தான் இந்த ஆடிப்பெருக்கு நாள் தோன்றியது. பழங்காலத்தில் இருந்தே நம் முன்னோர்கள் ஒவ்வொரு முறையும் நதி நீருக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாகவே இந்த நாள் பல்வேறு வருடங்களாக நம் சந்ததிகள் கொண்டாட சொல்கின்றனர் இந்த பெரியோர்கள். நாமும் இதுபோல நமக்கு உயிர் ஆதாரமாக இருக்கும் நீரினை அது செய்யும் நன்றி என எண்ணி மறந்து விடாமல் அதன் வழியில் அதனை நாம் மேம்படுத்துவதற்காக நன்றி தெரிவிக்கும் நாளாக இந்த ஆடிப்பெருக்கு நாளில் உறுதி ஏற்போம் என்பதில் நாங்கள் அந்த காணொளிகளை பதிவிடுகிறோம். தங்கள் வீட்டில் உள்ள அனைத்து குழந்தைகள், பெரியோர்கள் மற்றும் சிறியோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நன்னாளில் நீரின்றி அமையாது உலகு என்பதில் வள்ளுவர் அவர்களின் வாக்குப்படி நீரின் உண்மையான மகத்துவத்தை எண்ணி பெருமைப்படுவோம். நீரின் தாய் செய்த தியாகத்திற்கு நன்றி செய்வோம். இப்படித்தான் ஆடிப்பெருக்கு விழா ஒவ்வொரு வருடமும் கடைபிடிக்க வேண்டும் என நம் இளைய தலைமுறையினருக்கு நீங்கள் இந்த முறைகளை அளிக்க வேண்டும். அந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு ஆடிப்பெருக்கு விழா தோன்றியதன் தகவலை உங்களுக்கு வழங்கியதில் Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மற்றொரு ஆன்மீக தகவலை அடுத்த காணொளியில் பகிர்ந்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.